ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னா, test ten நேற்றுக்கு எழுதணும், அதை உள்ள ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம கொஞ்சம் பாலிட்டி பாலிட்டி லெசன் வந்திருந்து பாலிட்டியில் கொஞ்சம் டீப்பாக படிச்சிருக்கணும். மேலாட்டில் படித்தாலாம் எழுத முடியாது, அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஏன்னா எந்தெந்த இதில் எந்தெந்த நியமனம் எத்தனை பேர் பண்ணுவாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க, எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு வரை தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, எல்லாமே படிக்கணும். அப்புறம் ரீசெண்டாக உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நிறைய கேட்டிருந்தாங்க. பெண் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகத்தின் தற்போதைய அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க யாருன்னா அன்னபூர்ணா தேவி. பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் தற்போதைய தலைவர் அன்னபூர்ணா தேவி. அப்புறம் இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் உள்ளது ரெண்டு மூணு இருந்துச்சு. ஏன்னா இப்போ உள்ளவங்களை பற்றி நம்ம படிச்சிருக்க மாட்டோம்ல, அதனால் அது கண்டிப்பாக தப்பு பண்ணுவாங்க. நம்மளுக்கு தப்பு பண்ணாலும் நெக்ஸ்ட் டைம் அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம அதை படிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் இருந்துச்சு. வேறு எத்தனை பேர் தேர்ந்தெடுப்பாங்க, யாரெல்லாம் அந்த இதில் இருப்பாங்க, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம கூட கொஞ்சம் இதை டீப்பாக படித்தா தான் எழுத முடியும். மத்திய தகவல் ஆணையத்தில் ஒரு தலைவர் மற்றும் எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க, அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராஜமாணிக்கம், தற்போதைய. சரியா, தமிழ்நாடு லோக் லோக் ஆயுக்தா ராஜமாணிக்கம். அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் டீப்பாக படித்தா தான் எழுத முடியும். தற்போதைய மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் யாருன்னா ஹீராலால் சமாரியா. இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஏன்னா நம்மளுக்கு இப்போ உள்ளதான் ரீசெண்டாக உள்ளதான் தேவை. ஃபஸ்ட் இயர் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. அதனால் ரீசெண்டாக உள்ளது தான் தேவை. அதனால் இது பண்ணியிருந்தாங்க. கொஷின் ஓரளவு யூ யோசிச்சு தான் எழுதணும். மார்க்கு வரல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களை ஏற்கனவே நிறைய பேர் எழுதியிருப்பீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். புக்கில் தான் நிறைய கொஷின் கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, பாலிட்டிஸ் டாஃப் புக் மட்டும் தான் படித்தேன், வேறு படிக்கலை. அப்படிங்கும் பட்சத்தில் ஸ்கூல் புக்கில் என்னென்ன கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் படிச்சிருந்தாலே ஓரளவு போட்டிருக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஸ்கூல் புக்கை தாண்டி படித்தது கொஞ்சம் இதுதான். நம்மளுக்கு என்னென்னா அந்த கான்செப்ட் புரியும், ஆனால் ஸ்கூல் புக்கில் உள்ளதையும் படிச்சிருக்கணும் அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இது என்னென்னா சும்மா கெஸ் பண்ணி போட்டால் அது கரெக்டாக வந்துச்சு. ஆண் பெண் இருவருக்கும் சமமான ஊதியம் என்ற சட்டத்தை உலகில் முதன் முதலில் கொண்டு வந்த நாடுன்னா ஐஸ்லாந்து. ரெண்டு ஆண் பெண் ஐஸ் வைப்பா அப்படிங்கிற மாதிரி சும்மா கெஸ் பண்ணி போட்டால் கூட கரெக்டாக தான் வருது. படித்து எழுதுறத விட சும்மா கெஸ் பண்ணால் நிறைய விஷயம் கரெக்டாக வரும். அதனால் கெஸ்ஸிங் டேலண்ட்டும் நம்மளுக்கு வரணும். எக்ஸாம் பொறுத்த வரையில் தெரிஞ்ச கொஷினாக கரெக்டாக போடணும், தெரியாத கொஷின் கொஷினில் கெஸ்ஸிங்கில் போடணும். அந்த மாதிரி தான் நம்ம எழுத முடியும். அதனால் ஓரளவு பாதி இது கெஸ்ஸிங்கில் போட்டது கரெக்டாக வந்துச்சு. தெரிஞ்சு சின்ன தப்பு இருக்கும் அப்படின்னு நினச்சி போட்டது தப்பாக வந்துச்சு. வேறு எல்லாமே ஸ்கூல் புக்கில் உள்ளது தான் மேக்ஸிமம்.
உங்களோட மார்க்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய மார்க் நைன்டி த்ரீ தான் வந்துச்சு. போக போக மார்க்கு கீழே இறங்கிட்டே இருந்த மாதிரி இருக்குது. நான் ஒரு டெஸ்ட்டு தான் இருக்குது, அதுக்கு பிறகு ரிவிஷன் வந்துடும். ஊழல் குறியீடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து டிஐ அமைப்பு வெளியிடுகிறது எனில் அதன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் நிலை என்ன அப்படின்னு கேட்டால் தொண்ணூற்றி ஆறாம். அப்புறம் தேசிய மகளிர் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யாருன்னா விஜய கிஷோர் ரஹத்தர். வேறு இதில் உள்ளதெல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு, ஐஎன்எம் உள்ள பார்ட். ஆனால் திரும்ப இந்த இந்திய பண்பாட்டின் இயல்புகள் அந்த மாதிரிலாம் ஒன்றுலாம் அதுலலாம் கொஞ்சம் கொஷின், ஏன்னா அதை படிக்கலை ஒழுங்கா அப்படிங்க பட்சம்லாம் அதில் கொஞ்சம் சொதப்பலாக இருந்துச்சு. ஜாக்ரஃபிலாம் படிக்காட்டால் கூட ஓரளவு கெஸ் பண்ணி போடுறது மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம இந்த கொஷின்லாம் கபீர் ஞாபகம் வந்துச்சு, அதை போட வேண்டியதானே நம்ம. அது பிறகு ராமானுஜர் ராமானந்தர் ராமானுஜர் இருக்குல்ல, அதை போடுவோன்னு போட்டு தப்பு. அதான் நம்ம ஓவர் திங்கிங் இப்படி வராது அப்படிலாம் நினச்சோன்னா அது தப்பாயிருது. கெஸ் பண்ணி போட்டால் அது அது பாட்டு கரெக்டாயிரும். அது சென்னையில் ஏழு காங்கிரஸ் மாநாட்டுக்கிட்ட இருந்தால் கூட அதெல்லாம் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும், அதையும் போட்டு கேட்டு வைப்பாங்க. அப்புறம் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தலைமையேற்று நடத்திய பெல்கம், அவர் ஒரே ஒரு மாநாடு தான் தலைமையேற்று நடத்தினார். அது எங்கன்னா பெல்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இது எப்போவோ படித்தது, அதெல்லாம் ஞாபகம் இருந்துச்சு, அதெல்லாம் படித்தேன். எப்போ வேணால் போன எக்ஸாமே படிச்சிருப்பேன். இப்போ இந்த எக்ஸாமில் ஏதோ ரொம்ப பெரிய லெவலில் எஃபோர்ட் போட்ட மாதிரி இல்லை, இனி போடணும். நான் எவ்வளோக்குள்ள எஃபோர்ட் போடுமோ அவ்வளோக்குள்ள சீக்கிரம் வேலைக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மார்க்கையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் எவ்வளோ மார்க் வந்துச்சு, கொஸ்டின் ஸ்டா ஓகேவா இருந்துச்சா இல்லை கஷ்டமாக இருந்துச்சா அந்த மாதிரி சொல்லுங்கள். ஓகே தான், ஆனால் நம்ம கூட கொஞ்சம் டீப்பாக படிக்கணும், அது மட்டும் நல்லாவே தெரிஞ்சிச்சு. கொஷின் வேறு ரொம்ப இதோட ஈஸியாலாம் கேட்டாலும் அது கொஷின் ஸ்டாண்டர்டாக அந்த மாதிரி இருக்காது. அதனால் எல்லாம் ஓகே தான். ஆனால் நம்ம தான் டீப்பாக படிக்கணும். நீங்களும் நல்லா படிங்க. இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக வேலைக்கு போகணும். அதனால் என்ன படித்தாலும் கொஞ்சம் டீப்பாகவே படிப்போம். ஏன்னா டீப்பாக தான் கொஷின் வருமா. குரூப் ஃபோரை பொறுத்தவரை மேலாட்டெல்லாம் ஓரளவு எழுதினா போதும். இனி குரூப் ஒன் வரப்போகுது ஜூன் ஜூன் பதினஞ்சாந்தேதி. அந்த குரூப் ஒன் எக்ஸாம்லேயும் நம்ம படித்து வேலைக்கு போகணுன்னா இப்போ டீப்பாக படிச்சுட்டோன்னா ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.